ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் வந்து cutoff வந்து எப்படி Calculate பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்ப்போம். இன்ஜினியரிங் இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், அதுக்கடுத்து அக்ரி, பேராமெடிக்கல் கோர்சஸ்ஸு, இது எல்லாத்துக்குமே cutoff வந்து எப்படி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் கோர்சஸ், சரிங்களா? இன்ஜினியரிங்க்கு cutoff வந்து எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எந்தெந்த மார்க்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து ஃபிசிக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கு வந்து எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அவ்வளோ மார்க்ஸும் நீங்கள் வந்து என்னது பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து 95 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் 95% வந்து போட்டுருங்க. அதே கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ், சரிங்களா? கெமிஸ்ட்ரியில் 91 அப்படின்னா அதை வந்து ரெண்டாயில் டிவைட் பண்ணிங்க. அதே வந்து ஃபிசிக்ஸில் வந்து 84 அப்படின்னா அதையும் ரெண்டால் டிவைட் பண்ணிங்க. நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கீங்களோ அதை வந்து ரெண்டாயில் டிவைட் பண்ணிங்க. 90 எடுத்திங்கன்னா 45 இந்த மாதிரி வரும், சரிங்களா? இப்போ 84 அப்படின்னா அது வந்து 22. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து ஃபிசிக்ஸ் ரெண்டையும் கூட்டி நீங்கள் ரெண்டால் வந்து என்ன பண்ணிக்கலாம், டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ Calculate பண்ணும்போது கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 45.5, ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா 42, சரிங்களா? இந்த மூணுத்தையும் நீங்கள் வந்து டோட்டல் பண்ணிங்கன்னா அதுதான் உங்களுக்கான இன்ஜினியரிங்க்கான cutoff, சரிங்களா? இன்ஜினியரிங்க்கு இப்படி தான் cutoff வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Calculate பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அக்ரி கோர்சஸ்ஸு. அக்ரியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு குரூப்புமே எலிஜிபிள், அதாவது பயாலஜி குரூப்பு ப்ளஸ் வந்து pure science group. First biology குரூப்புக்கு வந்து எப்படி Calculate பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பயாலஜியில் இப்போ வந்து நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கீங்களோ, இப்போ வந்து 100 மார்க்ஸ் அப்படின்னா அதை வந்து ரெண்டாயில் டிவைட் பண்ணிங்க. அதே கெமிஸ்ட்ரியும் அதே போல் ரெண்டாயில் டிவைட் பண்ணிங்க. ஃபிசிக்ஸும் அதே போல் ரெண்டாயில் டிவைட் பண்ணிங்க. மேக்ஸ், சரிங்களா? எல்லா மார்க்ஸுமே ரெண்டாயில் டிவைட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா மார்க்ஸையும் கூட்டி நீங்கள் ரெண்டாயில் என்ன பண்ணிக்கலாம், டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ பயாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா 44.50%, சரிங்களா? 84 ரெண்டாயில் டிவைட் பண்ணால், அதே 91 ரெண்டாயில் டிவைட் பண்ணால் 45.5, ஃபிசிக்ஸ் வந்து ரெண்டாயில் டிவைட் பண்ணால் 42, மேக்ஸையும் அதே மாதிரி ரெண்டாயில் டிவைட் பண்ணால் 47.5, சரிங்களா? 95 மார்க்ஸ். இதற்கான cutoff அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 179.50, சரிங்களா? அதே வந்து pure science group, pure science அப்படின்னா மேக்ஸ் இருக்காது, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி அந்த சப்ஜெக்ட் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபிசிக்ஸோட மார்க்ஸ் அதை வந்து ரெண்டாயில் டிவைட் பண்ணோம். கெமிஸ்ட்ரிக்கான மார்க்ஸ், சரிங்களா, அதையும் ரெண்டாயில் டிவைட் பண்ணோம். பாட்னிக்கான மார்க்ஸு அதையும் ரெண்டாயில் டிவைட் பண்ணோம். சுவாலஜிக்கான மார்க்ஸு இங்கே இண்டிவிஜுவலாக போடுவோம். அங்கே பயாலஜியில் பாட்னி சுவாலஜி ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். இங்கே வந்து பாட்னி சுவாலஜி தனித்தனியாக போடுவோம். எல்லாமே ரெண்டாயிரத்து டிவைட் பண்ணலாம். அல்லது எல்லா மார்க்ஸையும் கூட்டியும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெண்டால் டிவைட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபிசிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 44.50%, அதாவது 5 வரும். கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா 45.5, பாட்னிக்கு பார்த்தீங்கன்னா 47.5, சுவாலஜிக்கு பார்த்திங்கன்னா 47.5. எல்லாத்தையும் கவுண்ட் பண்ண அப்படின்னா 185 வரும் 200க்கு, சரிங்களா? இது வந்து அக்ரிக்கான கால்குலேஷனு. அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ், சரிங்களா? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்க்கு ஃபஸ்ட்டு பயாலஜி குரூப் பார்த்திங்க அப்படின்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேக்ஸ் இந்த குரூப் வந்து எடுத்துக்கோங்க. அதே வந்து பியூர் சயின்ஸாக இருந்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, சரிங்களா? இது எல்லாமே இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா மார்க்ஸையும் கூட்டி நாலாயில் வந்து என்ன பண்ணுவாங்க, டிவைட் பண்ணுவாங்க. 100க்கு இங்கே வந்து கட் ஆஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, calculate பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது 200க்கு, அதனால் ரெண்டால் டிவைட் பண்ணோம். இப்போ இந்த 4 marks, biology marks, chemistry marks, physics marks, maths mark, இதை நாலையும் கூட்டி நாலால் டிவைட் பண்ணால் அதில் என்ன பர்சன்டேஜ் வருதோ அதான் உங்களுடைய பர்சன்டேஜ். இப்போ 359 டிவைட் பை 4. சப்போஸ் நீங்கள் வந்து தமிழுக்கோ அல்லது இங்கிலீஷ்க்கோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தமிழில் எவ்வளோ மார்க்ஸோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃப். அதே இங்கிலீஷில் எவ்வளோ மார்க்ஸோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃப், சரிங்களா? தமிழ் இங்கிலீஷை தவிர மற்ற chemistry, physics, botany, zoology, history இந்த மாதிரி வேறு ஏதாவது கோர்சஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இல்லை காமர்ஸு, அக்கௌண்டன்சி இந்த மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரியான கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4 சப்ஜெக்ட் பார்ட் 3ன்னு சொல்ல தெரியுங்களா, நம்மளுடைய மேஜர் 4 சப்ஜெக்ட், அந்த நாலுத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், கூட்டி 4ஆல் டிவைட் பண்ணிக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ் இருந்தாலும் சரி. அதே சயின்ஸ் குரூப் பார்த்தீங்கன்னா physics, chemistry, botany, zoology. Suppose வந்து மேக்ஸ் இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும், இல்லை பயாலஜி இருக்கும், அந்த மாதிரினா நீங்கள் அந்த 4 மேஜர்ஸ் மட்டும் கூட்டிக்கணும். நாலையும் கூட்டி 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வருதோ அதுதான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கான கட் ஆஃப். அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா பேராமெடிக்கல் கோர்சஸ், சரிங்களா? பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு வந்து கட் ஆஃப் வந்து ஃபஸ்ட்டு பயாலஜிக்கு பார்த்திங்க அப்படின்னா பியூர் சயின்ஸ், சரிங்க, சாரி பயாலஜியோட மார்க்ஸ் 100க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதை ரெண்டால் டிவைட் பண்ணிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, சரிங்களா? கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து ஃபிசிக்ஸு, இந்த ரெண்டு மார்க்ஸையும் வந்து என்ன பண்ணீங்க, கூட்டிங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டி வரக்கூடிய டோட்டல் போட்டுருங்க. போட்டுட்டு இது ரெண்டுத்தையும் 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்ஸ் கிடைக்கும், சரிங்களா? 43.75. இது ரெண்டுத்தையும் வந்து கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா 88% வரும். இதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மல்டிப்ளை பண்ணுங்க, சரிங்களா? மல்டிப்ளை பண்ண அப்படின்னா 176.5 200, சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து calculate பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பயாலஜிக்கான மார்க்ஸு ரெண்டால் டிவைட் பண்ணிக்க. அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸுக்கான மார்க்கு ரெண்டுத்தையும் கூட்டி அதை வந்து 4ஆல் டிவைட் பண்ணிங்க. அதை வந்து என்ன பண்ணுங்க, பயாலஜி மார்க் பர்சன்டேஜ் ப்ளஸ் வந்து நம்மளுடைய பயாலஜிக்கான அந்த பர்சன்டேஜ், அதுக்கடுத்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பர்சன்டேஜ், இது ரெண்டுத்தையும் வந்து டோட்டல் பண்ணிங்க. டோட்டல் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மல்டிப்ளை பண்ணுங்கள். எதால் அப்படின்னா ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 200க்கு 176, இதுதான் வந்து பர்சன்டேஜ். அதே பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா சயின்ஸ் குரூப்புக்கு ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, சரிங்களா? ஃபிசிக்ஸ்க்கான மார்க்கு ப்ளஸ் வந்து கெமிஸ்ட்ரிக்கான மார்க்கு, இது ரெண்டுத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். ரெண்டுத்தையும் கவுண்ட் பண்ணால் 175, சரிங்களா? 84 ப்ளஸ் வந்து 91, 175. இந்த 175 4ஆல் டிவைட் பண்ணுங்கள், அது வந்து 43.75. அதுக்கடுத்து பாட்னி மார்க்ஸு, சுவாலஜி மார்க்கு, இது ரெண்டையும் டோட்டல் பண்ணுங்கள், 190. 190 வந்து டிவைட் பை 4 போட்டிங்க அப்படின்னா 47.5 வரும். இப்போ இந்த ரெண்டையும், சரிங்களா, இந்த 43.75, 47.50, இது ரெண்டுத்தையும் வந்து டோட்டல் பண்ணிங்க. டோட்டல் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 91 வரும். இதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிங்க, சாரி ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 182, சரிங்களா? அப்போ உங்களுடைய கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 182 இதுதான் வந்து வரும், சரிங்களா? பாராமெடிக்கல் கோர்சஸ்க்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பயாலஜி மார்க்ஸு அதை வந்து தனியாக போட்டுருங்க. கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் அதை வந்து ப்ளஸ் பண்ணிங்க. ப்ளஸ் பண்ணி 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். இப்போ பயாலஜியில் வந்து மார்க்ஸு ப்ளஸ் வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸில் வந்து அந்த பர்சன்டேஜ் ரெண்டுத்தையும் வந்து கூட்டி அதை வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள். அதான் உங்களுடைய பர்சன்டேஜ், சரிங்களா? சயின்ஸ் குரூப்புக்கும் அதே போல் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிவிஎஸ்சி, அதாவது வெட்டினரி சயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, கால்நடை மருத்துவம், அதுக்கும் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் பேராமெடிக்கல் தான் சொல்லலை. பயாலஜிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்ஸோ அவ்வளோ அந்த பர்சன்டேஜ் ஃபுல்லாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ 89னா 89%, 90னா 90%. அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரியோட மார்க்ஸை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணும், 45.5, அதாவது இங்கே 91 கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸோ அதை வந்து Calculate பண்ணிங்க. ஃபிசிக்ஸு அதே போல் 100 கொடுத்துருக்காங்க, 100க்கு 84, சரிங்களா? டிவைட் பண்ணால் 42 நமக்கு வரும். இது வந்து டோட்டல் பார்த்திங்கன்னா மூணுத்தையும் டோட்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். 89 ப்ளஸ் வந்து 45 ப்ளஸ் வந்து 42, சரிங்களா? இதை மூணுத்தையும் கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா 176, இதுதான் உங்களுடைய கட் ஆஃப். அதே வந்து பியூர் சயின்ஸ் குரூப்பாக இருந்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, ஃபிசிக்ஸோட மார்க்கு ரெண்டால் டிவைட் பண்ணோம், கெமிஸ்ட்ரிக்கான மார்க்ஸு அதையும் ரெண்டால் டிவைட் பண்ணோம். அதே போல் பாட்னி, சுவாலஜி இதோட மார்க்ஸும் வந்து என்ன பண்ணும், ரெண்டால் டிவைட் பண்ணோம், சரிங்களா? இந்த நாலு டோட்டலையும் கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ மார்க்ஸ் வருதோ அதுதான் உங்களுடைய பர்சன்டேஜ், சரிங்களா? இந்த நாலு பர்சன்டேஜும் கவுண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுடைய பர்சன்டேஜ். இது வந்து வெட்டினரி சயின்ஸுக்கான கால்குலேஷன். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லா காலேஜஸ்க்கு பார்த்தீங்கன்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேக்ஸு இது எல்லாமே கூட்டிங்க. இந்த நாலு சப்ஜெக்ட் மார்க்கையும் கூட்டி நாலால் டிவைட் பண்ணால் எவ்வளோ பர்சன்டேஜ் வருதோ அதுதான் உங்களுடைய பர்சன்டேஜ். அதுக்கடுத்து science group physics, chemistry, botany, zoology இந்த நாலு சப்ஜெக்டையும் கூட்டி நாலால் டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுடைய பர்சன்டேஜ். இது எல்லாமே 100க்கு வந்து என்ன பண்ணுவாங்க, Calculate பண்ணுவாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் லா காலேஜஸ் பார்த்திங்கன்னா 100க்கு, மற்றது எல்லாமே 200. பேராமெடிக்கல் கோர்சஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கால்குலேஷன் இருக்கும், அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.